மனிதனாக நிறுத்தினாங்க பாருங்க. அதை நீங்கள் புரிஞ்சிருக்கிறீர்களா? அதான் கேள்வி. மனுஷன் மனுஷன் தான், அல்ல அல்லாதான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தரம் இருக்கு. இது மைக்கு மைக்கு தான். மைக்கு எது பேசுறதுக்கு ஒளிபெருக்கி தரும்னா அதோடு நிறுத்திக்கிறேன். என் பேச்சை வந்து அவ்வளவு தூரத்துக்கு தர்றதுனால இதான் கடவுளுக்கு கும்பிட இயலுமா? அது ஒன்ன தவிர வேற ஏதாவது தருமா? சோறு தருமா? இதுல இருந்து ஒரு அல்ல ஒரு சக்தியை வச்சிருக்கிறான்னு கேட்டா அதை உணர்ந்து பயன்படுத்திக்கணுமே தவிர நான் பேசுகிற பேச்சு எத்தனை மடங்கு பெருக்கி தருகிறது, இது வல்லவா கடவுள் எப்படின்னா யாரு இவன்? இது எப்படி கடவுள்? நான் தானே செஞ்சேன் இதை. இதுல 1000 சக்தி இருந்தா நான் தானே செஞ்சேன். ஒரு கடிகாரம் இருக்கு, டயத்தை காட்டுது, அது உண்மை, மதிக்கலாம். டயத்தை காட்டுது, யூஸ் பண்ணிக்கிற வேண்டியது. டயத்தையே காட்டுது பாருங்க, நம்ம கூட காட்ட முடியல. அவ்வளவு வினாடியெல்லாம் காட்டுது, நமக்கு காட்ட முடியுமா? இதாங்க கடவுள் வாட்சி கும்பிட்டாண்டா. அதையாவது கும்பிடுறான், ஒண்ணு காட்டாத கும்பிடுறான். இந்த கபர் ஒன்னையும் காட்டல, இந்த கொடிமரம் ஒன்னையும் காட்டல, இதுவாவது காட்டுது, இதுவாவது காட்டுது, ஒரு கம்ப்யூட்டரா காட்டுது, இந்த லைட்டாவது ஒரு பவர் உனக்கு தருது. இந்த சமாதி என்ன பண்ணுச்சு உனக்கு? இறந்தவர்கள் அடக்கி வச்சிருக்கிற சமாதி இருக்க தர்கா, தர்கா என்ன பண்ணுச்சு? ஒண்ணும் தரல. ஒரு வெளிச்சம் வந்துச்சா? ஒரு டைம் காட்டுச்சா? உனக்கு சோறு வந்துச்சா? பேசுனுச்சா? உன் தேவையை நிறைவேற்றுனுச்சா? அவர் மூத்தா போகாம இருந்து அவர் எங்க மூத்தா போனாரு? அடக்கம் செய்யப்பட்டவர். அப்ப நம்மளுக்கு நல்லா தெரியுது இதெல்லாம் இல்லாது பிராடுன்னு சொல்லி இது இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வந்து பார்த்தாங்க என்ன எப்படி வருவாங்க? நாங்க Islam இனிய மார்க்கம் நடத்துறோமே, பெரும்பாலான சகோதரர்களுடைய கேள்வி என்ன தெரியுமா? திருப்பி திருப்பி அவங்க போடுறது இல்ல. இந்த கேள்வி இடம்பெறாத ஒரு நிகழ்ச்சி இருக்கா? நீங்க உன்னிப்பா கவனிச்சிருக்கிறீங்களா? எந்த கேள்வி? நீங்கள் பல கடவுள் இல்லைன்னு சொல்கிறீர்கள், நீங்களும் தானே நீங்கள் நாகூர் ஆண்டவரை கும்பிடுகிறது கேட்கிறார்களா இல்லையா? இந்த கேள்வி நாங்க இட்டுக்கட்டியா சொல்றோம். முஸ்லீம் அல்லாத மக்கள் வந்து Islam த்தை பத்தி கேள்வி கேட்க சொன்னா அவர்கள் கேட்கிறார்கள், நீங்க எங்க ஒரு கடவுள்ங்கிறீங்க, ஒரு கடவுள் நாகூருக்கு எங்க போறீங்க? ஏர்வாடியில ஒருத்தருக்கு போறீங்களங்க, அஜ்மீருக்கு போறீங்களே, அது என்ன நியாயம் கேட்கிறாங்களா இல்லையா? முஸ்லீம் அல்லாதவர்கள் தானே கேட்கிறாங்க, உங்களை எல்லாம் சாட்சியா வச்சுக்கிறது தானே கேட்கிறாங்க. அப்ப என்ன நடக்குது? நம்முடைய செயல் இருக்கிற மாதிரி இல்ல, கொள்கை கரெக்டா இருக்குது, இப்படி இருக்குன்னு அவனே விரும்புறான், ஓரிலை கொள்கை தான் நல்லதுன்னு நினைக்கிறான். உங்களை பார்த்துவிட்டு Islam த்திலையும் கரெக்டா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, கொள்கையில காம்ப்ரமைஸ் இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மையே முன்னிறுத்துறாங்க. இதுல காம்ப்ரமைஸ் இல்லைங்கிறதுக்காக வேண்டி தம்மை முன்னிறுத்துறாங்க. எப்படி முன்னிறுத்துறாங்க? நான் பார்ப்பேன், நான் தான் உங்களை அல்லாஹ்வுக்கு ரொம்ப பயப்படுறேன் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஆனா அத்துக்காக்கும் இல்ல, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பயப்படுறாங்க யாரு? உங்களை விட நான் தான் அல்லாஹ்வுக்கு பயப்படுறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு சந்தர்ப்பத்திலாவது நான் மனித நிலைக்கு அப்பாற்பட்டவன் என்று சொல்லியிருக்கிறார்களா? ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்லுங்க பாப்போம். ஒரு காலம் சொன்னதே இல்லை. எல்லா நேரங்களிலும் அது மனுஷன் மனுஷன் தான், நானே கடவுளாக முடியாது என்று டிக்ளேர் பண்ணிட்டு போனாங்க. அவ்வளவு அழகான ஒரு தூதரை பெற்று நம்ம என்ன பண்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு கொடுக்காத மரியாதை எல்லாம் இறந்து போனவர்களுக்கும் உயிரோட உள்ளவர்களுக்கு சீகுமார்களுக்கு முரீதுமார்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு காலில் விழ எத்தனை பேர் முன் வந்தாங்க? அனுமதிச்சாங்களா? விழக்கூடாதுன்னாங்க. எந்திரிச்சு நிக்கிறதுக்கு எவ்வளவு பேர் ஆசைப்பட்டாங்க, நிக்க கூடாதுட்டாங்க. நான் வந்து எந்திரிச்சு நிக்க கூடாது, நான் வந்தேனே ஆனால் எனக்காக நீங்கள் எழுந்து நிற்க கூடாது ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை?
எனக்காக காலில் விழக்கூடாது. இன்னைக்கு என்ன நிலைமை? ஷேக்கு காலில் விழுவுறீங்களே, முடிவு கொடுக்க வர்றாங்க காலில் விழுவுறீங்களே. அப்ப இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு இருக்கிறாங்க. தொழுதுகிட்டு இருக்கும் போது என்ன பண்றாங்கன்னு கேட்டா 2 ரக்காத்து 4 ரக்காத்து தொழுதுட்டாங்க. 4 ரக்காத்து 2 ரக்காத்தா சலாம் கொடுத்து விட்டாங்க. தொழுது முடிச்சு வெளியே வந்தவுடனே சஹாபாக்கள் பிடிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, என்னது ஏன் 4க்கு பதிலா 2 தொழுதீங்க கேக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது நான் கரெக்டா தான் தொழுதேன் அப்படிங்கிறாங்க. இல்ல நீ கரெக்டா தொழுவல, எல்லாரும் ஆமாங்கிறாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடி போய் இன்னொரு 2 ரக்காத் தொழுகுறாங்க. தொழுதுட்டு சொன்ன வார்த்தை தான் முக்கியம். தொழுதுட்டு சொன்னாங்க, இன்னமான பஷரும், நான் ஒரு மனிதன், உங்களை மாதிரியே, அன்சா கமா தன்சவுன்னு, நீங்க மறக்கிற மாதிரி நானும் மறக்குவேன். நீ எப்படி மறப்பியப்பா? நானும் மறந்துடுவேன்ப்பா, நான் மனுஷன்ப்பா, அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வுடைய சிரிப்பு எனக்கு வரல, அல்லாஹ்வுடைய தன்மை வரல, அல்லாஹ்வுடைய ஆற்றல் எனக்கு வரல, நீ மறக்கிற மாதிரி நானும் தொழுகையை மறந்துருக்கிறாங்க. தொழுகை தான் ஆன்மீகத்தின் உச்ச நிலைமை. மனிதன் அடைகிற ஆன்மீக நிலையிலேயே உச்ச நிலைமை எது? தொழுகை. தொழுகையில தான் அல்லாஹ்வோட முனாஜாத்து பண்றான் மனுஷன், பேசுறான், அல்லாஹ்வோட உரையாடுறான், உலகத்து தொடர்பு அறுத்துக்கிறான். சலாம் சொன்னா பதில் சொல்ல மாட்டான், யாரோடையும் பேச மாட்டான், தொழுவும் போது திங்க மாட்டான், திரும்பி பார்க்க மாட்டான், உலக இடி விழுந்தாலும் கவனிக்க மாட்டான். அப்ப தொழுகை என்பது அல்லாஹ்வோட ஒன்றி போய் இருக்கிற அந்த நேரத்திலேயே மனிதன் என்ற முறையில நீ மறக்கிற மாதிரி நான் மறப்பேன். இது எதை காட்டுது உங்களுக்கு? மனிதர்களை வணங்குறதுக்கு வழிகாட்டுதா? மனிதர்களை கும்பிடுறதுக்கு வழிகாட்டுதா? தர்காக்கள்ல போய் வந்து நேர்ச்சி செய்யறது வழிகாட்டுதா? இல்ல. இப்படி சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி எத்தனை வழக்குகள் கொண்டு வர்றீங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடத்துல எத்தனை கேஸ் கட்டு வருது, நான் விசாரிச்சு தீர்ப்பளிக்கிறேன், நான் அளிக்கிற தீர்ப்புலாம் கரெக்ட்னு நினைச்சிடாதீங்க, சட்டம் கரெக்டா சொல்லுவேன், இவர் பக்கம் சரி இருக்கு அவர் பக்கம் நியாயம் இருக்கான்னு நினைக்கிறேன். நான் மனுஷன் தான், வாத திறமையில வந்து தப்பானவருக்கு கூட நான் தீர்ப்பளித்து விடுவேன், மறுமையில மாட்டிக்கிறவாங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் என்னிடத்துல வழக்கு கொண்டு வருவீர்கள், மனிதன் என்ற முறையில அழகான வாதத்தை கேட்டுவிட்டு நானும் தவறான தீர்ப்பளித்து விடக்கூடியவன் தான். ஆனால் மறுமையில அவன் நரகத்தின் பங்கை தான் என்ன செய்யறான், அவன் பெற்றுக் கொள்கிறான். எச்சரிக்கையாயிருங்கன்னு பயம் காட்டினாங்களே தவிர நான் சொல்றேன் கரெக்ட், உள்ளத்தில் உள்ள கண்டுபிடிச்சிருவேன், இது ரெண்டு பேரை பார்த்தோன்னா இவர் தான் சரி அவர் தான் தப்புன்னு சொல்லிடுவேன் என்று சொல்லல. நீங்கள் நான் எப்படி விசாரித்து சரியான முடிவு எடுப்போமோ தப்பான முடிவு எடுப்போமோ அப்படித்தான் எடுப்பாங்க. இதுக்கு மேல மனிதர்களுக்கு இல்லைங்கும் போது என்னங்க நீங்க மகானா ஒளியா? ஒரு ஆள் அப்துல் காதர் ஜிலானிக்கு கப்பல் ஓடுற ஊர் உங்க ஊரா தான் இருக்குது. ரோட்ல கப்பல், கடல்ல கப்பல் ஓடுனா அர்த்தம் இருக்குது. மதுரையில எங்க ஓடுது கப்பல்? ரோட்ல ஓடுதா? தெற்கு வாசல்ல கப்பல்ல கப்பல் இழுக்கிறாங்க, சந்தனம் கொடுக்குற பேர்ல கப்பல் இழுத்துக்கிட்டு போறான். என்னத்துக்குடா கேட்டா அப்துல் காதர் ஜிலானி. அப்துல் காதர் ஜிலானிக்கு இங்க என்னடா சம்பந்தம்? கபர் இருக்கா அவருக்கு? இங்க வந்திருக்கிறாரு அவரு. அவர் வந்து இந்தியாவுக்கு வரல. அவரு அப்துல் காதர் ஜிலானி வரலாற்று பிரகாரம் அவர் இந்தியாவுக்கு வந்ததே இல்லை. வந்தாலும் ஒரு பெரிய மரியாதை ஒண்ணு இல்ல. அதுக்கு மேல பெரிய பெரிய சஹாபாக்கள் வந்திருக்கிறாங்க. இவர் வந்து பெரிய விஷயம் இல்ல. ஆனால் வராத ஒருத்தருக்காக வேண்டி அவர் வந்தாரு, ஒண்ணு செஞ்சாரு, இங்க எச்சு துப்புனாரு, இங்க வெத்தலாவு போட்டாரு, இங்க ஒண்ணுக்கு இருந்தாரு சொல்லி தர்கா கட்டி வச்சாங்க ஊருக்கு ஊரு. அப்துல் காதர் ஜிலானிங்கிறவரு ஒண்ணு செஞ்ச இடம் அது ஒரு தர்கா, எங்க பெட்ரோல் புதூர்ல அவனுக்குள்ள ஒண்ணுக்கு இருந்த இடம் அது ஒரு தர்கா.
உங்களுக்குள்ள சோறு தின்ற இடம், உங்களுக்குள்ள வெத்தலாக்கு போட்ட இடம் என்று இப்படி எல்லாம் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் கட்டி வச்சிருக்கிறீங்களே, இது எந்த மார்க்கத்தில் உள்ளது? எப்படி இருக்கும்? அதான் இருக்க மாட்டேங்குது. பாக்குறான், ஒஸ்ட், ரொம்ப ஒஸ்டான சமுதாயம். நம்மளே பரவாயில்லை, நம்ம கூட ரோட்ல கப்பல் ஓட்டல, இவங்க ஓட்டுறாங்க, நினைக்கணும் இல்லையா? அப்ப அந்த மாதிரியாக கடல்ல கப்பல் ஓட்டலாமுங்க, ரோட்ல கப்பல் ஓட்டினா உங்களை பத்தி என்ன நினைப்பா அடுத்தவன்? அது கூமுட்ட சமுதாயமா இருக்கு. இது ஒரு சமுதாயமா? இதுல போய் நம்ம சேர்றதா? இதுல ஒரு அங்கம் வச்சா நம்ம கேவலம் இல்லையா நினைக்க மாட்டான். அப்ப அந்த மாதிரியான கேவலங்களை நம்ம என்ன செய்யறோம்? Islam த்தின் பெயரால, இந்த பெரியார்கள் பெயரால அரங்கேற்றிட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன முக்கியமான எச்சரிக்கை அதான் சொல்ல வேண்டியது. இதுதான் Islam ல நீங்கள் தெரிந்தவர்கள் கவனத்தில் எடுத்துக்கிற மாட்டேன். சில சகோதரர் நரகத்துக்கு கொல்லி கட்டையா போறதுக்கு என்ன காத்துட்டு இருக்கிறாங்க, அவர்களுக்கு சொல்ல வேண்டிய மெசேஜ் தான் சொல்ல வேண்டியிருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, கபூர் கட்டுறதை தடுக்கிறாங்க, சமாதி கட்டுற அடிப்படையை தகர்க்கிறாங்க. நம்ம இருக்கிற சமாதியை வழிபடலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல இருக்கலாமா இருக்கக்கூடாது, தர்காண்டு ஒண்ணு இருக்கவே கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டுவதை ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. அன் யுஜஸ்ஸஸல் குபூர், பூசுவதை தடுத்தாங்க. கட்டுன தர்காவை இடிக்க சொன்னாங்க. இதுதான் Islam. அந்த மக்கள் திருந்தி விட்டார்களே ஆனால் அங்க நீ இடிச்சுட்டு வந்துடாதீங்க, அவங்க திருந்தி அவர்களை அப்புறப்படுத்தணும். எந்த மக்கள் அதை செஞ்சிட்டு இருக்கிறார்களோ அல்ல ஒரு கவர்மெண்ட் கையில வரும்போது போய் செய்யணும். ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இருக்கு, இதெல்லாம் இருக்க விடக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனை பிடிச்சிட்டு கடவுளாகிட்டு இருக்கு, என்ன அதிகாரம் பண்ணுன்னு கேட்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஆட்சி அதிகாரம் வந்த உடனே என்ன பண்ணாங்க? மனிதர்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துல எல்லாம் உண்டியல வச்சு ஏமாத்திக்கிட்டு பொழப்பு நடத்துறாங்க. அப்படி காலி பண்ணிட்டு இடிச்சு தள்ளிட்டு வாங்குறாங்க. மருமகன் போய் அலிரலி இல்லாதவர்கள் போய் இடிச்சு தள்ளிட்டு வர்றாங்க. இது சஹீஹ் முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான சம்பவம். அப்ப Islam என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை கடவுள் நம்பிக்கையில கரெக்டா இருக்கிறோமா? கடவுள் நம்பிக்கையில இல்ல, கடவுள் நம்பிக்கை சரியில்லை. அடுத்து என்ன, நிறைய விஷயங்கள் இருக்கு, சுருக்கமா தான் முடிக்கணும். அடுத்து என்னன்னா முகமது ரசூலுல்லாஹ், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ல கட்டில் விளங்கிருங்க. அடுத்து Islam த்தின் அடிப்படை என்னன்னு கேட்டா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறது அடுத்த அடிப்படை. இதுல நீங்க கரெக்டா இருக்கிறீங்களா? இந்த உலகத்துல இருக்கிற அம்புட்டு தலைவர்களையும் வாழ்ந்து இருக்காடு யாரெல்லாம் வரலாற்று இருக்கிறார்களோ ஒப்பிட்டு பாருங்க. இந்த மனிதருக்கு நிகரான ஒரு நம்பகத்தன்மை பெற்ற தலைவர் வந்திருக்கிறாரா? நீங்க என்ன பண்றீங்க? முஸ்லீம்னு சொல்லிக்கிறீங்க. ஹாமித் பக்ரி சொன்ன மாதிரி ரஜினி இப்ராஹிம் எல்லாம் இருக்கிறீங்க, முஸ்லீம்னு சொல்லிக்கிறீங்க. கருணாநிதியை கடவுளேன்னு போஸ்ட் அடிக்கிறவங்க எல்லாம் இருக்கிறீங்க, முஸ்லீம் சொல்லிக்கிறீங்க. அம்மாவை வந்து தெய்வமேன்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் ஜெயலலிதா அம்மா தெய்வமே என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறீர்கள். அவர்கள் காலில் விழுகிறீர்கள். முஸ்லீம் என்று சொல்லிக்கொண்டு அரசியல்வாதிகள் காலில் விழுகிறீங்க, தலைவர்கள் காலில் விழுகிறீங்க, சினிமா நடிகர்கள் பின்னாடி போயிட்டு இருக்கிறீங்க. என்ன தகுதியை நீங்கள் பார்த்து விட்டீர்கள்? சிந்திச்சு பாருங்க.
நீங்கள் யார் இப்ப இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்க எப்படி வித்தியாசம் பார்ப்பான்? என்னடா நம்மள மாதிரி தான் நினைக்க மாட்டான். என்னத்தை பார்த்துட்டீங்க? அரசியல் தலைவர்கள் அம்புட்டு பேரையும் நிப்பாட்டுங்க. ஒரு சாதாரண மனிதன்ட்ட இருக்கக்கூடிய நேர்மை ஒழுக்கம் அரசியல் தலைவன்ட்ட உண்டா? ஒரு தலைவன்ட்ட சகட்டு மனிதனுக்கு நான் சொல்றேன், உங்கள்ட ஒரு சாதாரண ஒரு மனிதன் இருப்பானே, அவன்கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கு ஒழுக்கம் உண்டா? எல்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள், எல்லாம் தண்ணி அடிக்கிறவர்கள், எல்லாம் ஊழல் பண்றவர்கள், எல்லா மக்களை ஏமாத்துறவர்கள், மேடையில மட்டும் பேசக்கூடியவர்கள். இது நீங்க கண்ணால பாக்குறீங்களா இல்லையா? உங்கள்ட்ட இருக்கக்கூடிய நேர்மை ஒழுக்கம் இருக்காங்க கிடையாது. மக்களை சுரண்டி